டீமு.
விளாட வாடா.
டேய், அமிட்டி விட்றா வெள்ளம்.
எட்டு பேர் இருக்காங்க. ஆ
ஆ, ஒன்று அதிகாரில் ஒன்று ரைட்ரு. அவர் இன்னைக்கு நின்றுக்கிறாப்ப அடிக்காரரு ரெண்டு பேரும் ஒன்றா தெரியுது. சூப்பராக ஆடுறாப்புல அவர். ஆமாம்,
ஹலோ, என்னவா
அவரும் இழுத்தாப்புல.
வர முடியாதுதான். எட்டு பேர் இருக்கானா? ஆ, திருப்பங்கறி அவங்க வண்டியில் இருக்காங்க. ஆ, ஏய் ஒரு இல்லை இல்லை, எண்பத்தெட்டு எட்டு கார்த்திக் ஒம்பது பேர். ஆ.
அடுத்ததாக விளையாடும் அணியினர் கலை பிரதர்ஸ் பட்டத்தரசி விசஸ் மீனாட்சிபுரம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கலை பிரதர்ஸ் பட்டத்தரசி விசஸ் மீனாட்சிபுரம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வராங்க.
Do or die third raid.
தம்பி அம்பேர் கொடுத்தாத பேசாம இருக்கணும், ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாது, சரியா?
ஆட்டத்தின் கடைசி அஞ்சு நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம், ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். Time out over for Thelichai. M F C Paramakudi ஒரு வெற்றி புள்ளிகள், தெளிச்சை ஒரு வெற்றி புள்ளிகள். இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டம் முடிய நான்கு நிமிடம். Do or die, third raid.
Third raid, do or die third raid, do or die third raid.
பாசா பாசா வா பாசா வா. அண்ணா ஸ்கோர் அவுட் பண்ணு. அண்ணா ஸ்கோர் ஸ்கோர் அவுட் பண்ணுங்க.
MFC பரமக்குடி இரண்டு வெற்றி புள்ளிகள், தெளிச்சை ஒரு வெற்றி புள்ளிகள், மூன்று சாரி மூன்று பரமக்குடி.
Sir three one favour of Paramakudi. Sir நான்கு ஒன்று புள்ளிகள் முன்னிலையில் பரமக்குடி.
கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டமுடிய இறுதி இரண்டு நிமிடம்.
கலை பிரதர்ஸ் பட்டதரிசி மீனாட்சிபுரம் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கலை பிரதர்ஸ் பட்டதரசி விசஸ் ரெடியா இருங்கப்பா. MFC பரமக்குடி ஒன்பது வெற்றி புள்ளிகள், தெளிச்சை ஒரு வெற்றி புள்ளி.
தம்பி தம்பி ஒரு ஆள் லீட் பண்றா. ஆட்ட முடிய இறுதி நிமிடம், லாஸ்ட் மினிட்ஸ் ஆஃப் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம்.
ஹலோ, MFC பரமக்குடி அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும் தெளிச்சி அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
சார் பத்து ஒன்னு புள்ளிகள் முன்னிலையில் பரமக்குடி. அண்ணா அடுத்த ரவுண்டு.
இந்த விளையாட்டு போட்டியில் தனி.